சிலம்பம் கலையை பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் தமிழக முதல்வருக்கு நுகர்வோர் சங்கம் கோரிக்கை. வேம்பு திரைப்படத்தை பார்த்து பாராட்டிய நுகர்வோர் சங்க மாநில செயலாளர் சந்திரமோகன், தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் சிலம்ப கலையை ஒரு பாடத்திட்டமாக வைக்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நுகர்வோர் சங்கம் சார்பில் சந்திரமோகன் கோரிக்கை வைத்துள்ளார்.
வேண்டும். அனைத்து கலைஞர்களுக்கும் மறுபடியும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு விருதுகளை வழங்குவார். அதற்காக நான் கடிதம் எழுதுறேன். ஏன் கிருஷ்ணன் நடந்தே போலான்னு இருக்கிறேன் முதலமைச்சர் பார்க்கறதுக்கு.
நன்றி, நன்றி, நன்றி.
போகும்போது சிலம்ப இவங்கெல்லாம் போட்டு சிலம்ப ஆடிக்கிட்டு சிலம்பத்தே போய் கிருஷ்ணகிரி காந்தியில மாலை போட்டு நடந்து அப்படியே சிலம்ப டான்ஸ் ஆடிட்டே போய் முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சு இந்த படத்தை தமிழக அரசு நல் விருதுகள் வழங்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் மேதகு தமிழக ஆளுநர், மேதகு இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் அவர்களும் விருது வழங்க நான் நுகர்வோர் சார்பில் கடிதங்களை அனுப்புவேன். எனவே இவர் தமிழக அரசு கோரிக்கை வைத்த மாதிரி நாங்கெல்லாம் ஒன்னா படிச்சவங்க ஸ்கூல்ல. அப்பெல்லாம் எங்களுக்கு ஸ்கூல்ல வந்து ஏட்டனா 4 10 பைசா வாங்கின்னு கூட்டு போய் லைனா கூட்டு போய் சினிமா காட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு நான் பாக்குறேன், விடிய காலை 5 மணிக்கே குழந்தைங்களாம் கியூல நிக்கிறாங்க இந்த படத்தை பாக்குறதுக்கு. மக்கள் பாருங்க எவ்வளவு மக்கள். ஆக இந்த படத்தை எடுத்த என் நண்பருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் விழிப்புணர்வு படத்தை எடுத்திட நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாக அவருக்கு நல்ல ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.